Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் சேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சூடானில் அமைதியை ஏற்படுத்த சுவிஸில் பேச்சுவார்த்தை. சூடானில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான பேச்சு சுவிட்சர்லாந்தில் அடுத்த மாதம் இடம்பெறவுள்ளது. அமெரிக்கா நேற்று மாலை இதனை அறிவித்தது. இதன்படி சூடான் ராணுவமும் அதற்கெதிராக போராடி வரும் எஃப் எஸ் ஆர் எனப்படும் படையினரும் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சுவிட்சர்லாந்தில் அமைதி பேச்சில் ஈடுபட உள்ளனர். மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது இந்த பேச்சுவார்த்தையின் நோக்கம் என அமெரிக்க ராஜாங்க செயலர் ஆண்டனி பிளிங்கன் அறிக்கை ஒன்றில் கூறியுள்ளார். ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சுவிட்சர்லாந்தில் அமெரிக்க மத்தியஸ்தத்தோடு தொடங்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்குமாறு சூடான் ஆயுத படைகள் மற்றும் விரைவு ஆதரவு படைகளை அமெரிக்கா அழைத்துள்ளது என்றும் அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இது குறித்து சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தகவல் எதனையும் வெளியிடவில்லை. கஞ்சா கடத்தி வந்த அமெரிக்க பெண்கள் சூரிச்சில் கைது. சூரிச் விமான நிலையத்தில் எழுபது கிலோகிராம் கஞ்சாவை கடத்தி வந்த இரண்டு பெண்களை கைது செய்திருப்பதாக சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்துக்குரிய இருவரும் அமெரிக்கர்கள் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை பாங்காக்கிலிருந்து சூரிச் வந்த இருபத்தி ஆறு வயதுடைய பெண்ணின் பொதியை போலீஸ் அதிகாரிகள் சோதனையிட்ட வேளை முப்பத்து ஐந்து கிலோகிராம் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாவது சந்தேக நபர் இருபத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் கூறப்படுகிறது. அவர் திங்கட்கிழமை டோஹாவிலிருந்து சூரிச்சுக்கு விமானம் மூலம் வந்தார் என்றும் அவரது பொதிகளில் மேலும் முப்பத்தைந்து கிலோகிராம் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சூரிச் போலீசார் குறிப்பிடுகின்றனர். இரு பெண்களும் கைது செய்யப்பட்டதோடு கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மீண்டும் அதிகரிக்கும் கோவிட் தொற்று. சுவிட்சர்லாந்தில் ஆய்வகத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட கோவிட் நைன்டீன் தொற்று எண்ணிக்கை அண்மைய வாரங்களில் அதிகரித்துள்ளது. ஜூலை எட்டு முதல் பதினான்காம் தேதி வரையிலான வாரத்தில் நானூற்று எண்பத்தி நான்கு புதிய கோவிட் நைன்டீன் தொற்றாளர்கள் பதிவாகினர். இருப்பினும் கோவிட் நைன்டீன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது என சுவிஸ் பொது சுகாதார அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த நான்கு வாரங்களில் சுமார் ஐம்பது சதவீதம் நோய் தொற்றுகள் அதிகரித்ததற்கு முந்தைய நோய் தொற்றுகள் மூலம் பெறப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி சுவிஸ் குடியிருப்பாளர்களிடையே படிப்படியாக குறைந்து வருவதே காரணம் என்று பொது சுகாதார அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் சைமன் மெங் தெரிவித்துள்ளார். அதேவேளை புதிய வைரஸ் வகைகளான கே பி இரண்டு மற்றும் கே பி மூன்று புதிய பிறழ்வுகளை கொண்டுள்ளன. அவை ஏற்கனவே உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை சிறப்பாக தவிர்க்க உதவுகின்றன. இருப்பினும் கொரோனா வைரஸின் முந்தைய ஒமிக்ரோன் திரிபுகளை விட புதிய திரிபுகள் நோயின் கடுமையான போக்கை காட்டவில்லை.
சுவிட்சர்லாந்தில் ரயிலில் பயணிப்போருக்கு ஒரு முக்கிய செய்தி. சுவிட்சர்லாந்தில் ரயிலில் பயணம் செய்யும் வழக்கமுடையவர்களுக்கு ஒரு முக்கிய செய்தியாக ஆகஸ்ட் மாதத்தில் பல்வேறு காரணங்களினால் ரயில் சேவையில் பாதிப்பு ஏற்பட உள்ளது. வரும் வாரங்களில் மேற்கு சுவிட்சர்லாந்தில் பல்வேறு ரயில் பாதைகளில் கட்டுமான பணி இடம்பெற இருப்பதால் பல ரயில்கள் ரத்து செய்யப்படலாம் அல்லது ரயில் நேரங்களில் கால தாமதம் ஏற்படலாம். குறிப்பாக வார்ட் மற்றும் வலைஸ் கண்டோனில் மாகாணங்களுக்கு இடையில் பயணிக்கும் ரயில்கள் பல ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வரை ரத்து செய்யப்பட உள்ளன. ஆகவே பயணிகள் அதற்கேற்ப மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்வது நல்லதாகும். சுவிட்சர்லாந்தில் தீ வைத்து கொல்லப்பட்ட பெண். சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் குடியிருப்பு தொகுதி ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தீ விபத்து சம்பவமானது வாட் கண்டோனின் வேவி நகரின் குடியிருப்பு தொகுதி ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்து வேண்டுமென்று மேற்கொள்ளப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்தது. இந்த தீ வைப்பு சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். முப்பத்தி ஒன்பது வயதுடைய எகிப்தை சேர்ந்த நபர் ஒருவரை இந்த சம்பவத்தின் சூத்திரதாரி என்ற அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் கைதானார். இந்த தீ விபத்து சம்பவத்தில் எழுபத்தைந்து வயதான சுவிட்சர்லாந்து பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த தீ விபத்தில் வேறு எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. தீ விபத்து ஏற்பட்ட போது இந்த ஐந்து மாடிகளை கொண்ட குடியிருப்பு தொகுதியின் ஏனைய மாடிகளில் வசித்தவர்கள் வெளியேற்றப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கான அவசியம் ஏற்படவில்லை என தீ அணைப்பு படையினர் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் தீ விபத்து சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வாட் கண்டோன் போலீசார் தெரிவிக்கின்றனர். சுவிஸில் பொது வாக்கெடுப்பு பிரசாரங்களின் போது சிறுபான்மை சமூகத்தினருக்கு பாதிப்பு. சுவிட்சர்லாந்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பொது வாக்கெடுப்புகள் குறித்த பிரசாரங்களினால் சிறுபான்மை சமூகத்தினர் அழுத்தங்களுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. திருமணம் போன்ற விவகாரங்கள் குறித்த பொது வாக்கெடுப்பு நேரடியாக சில சிறுபான்மை சமூகத்தினரை பாதிப்பதாக தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் மேற்கொண்ட ஆய்வு மூலம் இந்த விடயம் தெரிய வந்தது. இது தொடர்பிலான அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறான பொது வாக்கெடுப்பு குறித்த பிரசாரங்களின் போது சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் உடலில் இருந்து அதிக அளவு அழுத்தங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஹோமோன்கள் வெளியாவது கண்டறியப்பட்டுள்ளது. மத கலாசார அடிப்படையிலான சமூக கட்டமைப்பை கொண்ட சில தரப்பினர் சில வகை பிரசாரங்களை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக காணப்படுகின்றனர். இவ்வாறான வாக்கெடுப்பு தொடர்பான பிரசாரங்களின் போது சிறுபான்மை சமூகத்தினர் பாதிக்கப்படுவதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வார இறுதியில் முடங்கப் போகும் சூரிச் விமான நிலையம். மோசமடைந்து வரும் உலகளாவிய காலநிலை நெருக்கடியை முன்னிலைப்படுத்த எதிர்ப்பாளர்கள் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதால் வார இறுதியில் சூரிச் விமான நிலையத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் விமானங்கள் தடைப்படலாம் என கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையமான சூரிச் ஏற்கனவே கடந்த வாரம் பெரும் இடையூறுகளை சந்தித்தது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி காலையில் அனைத்து விமானங்களும் பல மணி நேரங்களுக்கு ரத்தாகின. ஏனெனில் உலகெங்கிலும் உள்ள நிறுவனங்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதிக்கப்பட்டன. அன்றைய தினம் நண்பகலில் நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கப்பட்டாலும் இந்த வார இறுதியில் விமான நிலையம் மற்றொரு குழப்பமான சூழ்நிலையால் பாதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. சனிக்கிழமை ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு ஆகிய நாட்களில் the last generation என்று அழைக்கப்படும் சர்வதேச காலநிலை ஆர்வலர்கள் குழு சூரிச் உட்பட பல ஐரோப்பிய விமான நிலையங்களில் பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளனர். திட்டமிட்டதன் பிரகாரம் குறித்த போராட்டம் இடம்பெற்றால் கோடை விடுமுறைக்கு நடுவே விமானங்கள் புறப்படுதல் மற்றும் வந்து சேருதல் உள்ளிட்ட விமான நிலைய செயற்பாடுகளை இந்த நடவடிக்கை கணிசமாக பாதிக்கலாம். அதன் பங்கிற்கு சூரிச் விமான நிலையம் விரிவான பாதுகாப்பு திட்டத்துடன் சாத்தியமான இடையூறுகளுக்கு தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சூரிச் கண்டோனல் காவல்துறையுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளது என்றும் ஒரு செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இவ்வாறான நடவடிக்கைகள் சட்டவிரோதமானதாகும், ஏனெனில் அவை உட்கட்டமைப்பு மற்றும் விமான நடவடிக்கைகளின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். சுவிஸ்காமின் வாடிக்கையாளர்களின் பேக்கேஜ் விலைகள் அதிகரிப்பு. சுவிஸ்காமின் புதிய பேக்கேஜ் விலை தற்போது உயர்வடைந்துள்ளது. ஜூலை இருபத்தி நான்கு முதல் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு ஆபரேட்டரான சுவிஸ்காம் தனது தொலைபேசி, இணையம் மற்றும் தொலைக்காட்சியை உள்ளடக்கிய இன் ஒன் ஹோம் தொகுப்பை கைவிடுகிறது. இது பேசிக் ஹோம் என்ற புதிய சேவையால் மாற்றப்படுவதாக அறிவித்துள்ளது. ஆனால் தற்போதைய பத்து எம்பிபிஎஸ்க்கு பதிலாக ஐம்பது எம்பிபிஎஸ் இன் அதிவேக இணையத்தை வழங்குவதால் சந்தாவின் விலையும் அதிகமாக இருக்கும் என தெரிவித்துள்ளது. இது ஒரு மாதத்திற்கு ஐம்பது பிராங்குகளிலிருந்து ஐம்பத்து ஒன்பது தசம் ஒன்பது பூஜ்ஜியம் பிராங்குகளாக அதிகரிக்கும். புதிய பேக்கேஜுக்கான மாற்றம் தானாகவே செய்யப்படும். எனவே புதிய சேவையில் உள்நுழைய விரும்பாதது குறித்து சுவிஸ்காமுக்கு முன்னரே தெரிவிக்காத எவரும் அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும் எனவும் சுவிஸ்காம் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை மலிவு. சுவிட்சர்லாந்தில் அடுக்குமாடி குடியிருப்பை விட வீடு வாங்குவது இப்போது மலிவானது என புதிய தகவல் வெளியாகியுள்ளது. சுவிஸ் சொத்து சந்தையில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்கிறது. இது உண்மையில் வீடுகளை வாங்குபவர்களை குழப்பக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு மாதங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலைகள் உயர்ந்துள்ளன. அதே நேரத்தில் தனி வீடுகளின் விலை குறைந்துள்ளது. மணி பார்க் ரியல் எஸ்டேட் செவ்வாய் என்று வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் முந்தைய அரை ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஒற்றை வீட்டு விலைகள் இரண்டு தசம் இரண்டு சதவீதம் குறைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இரண்டாம் பாதியுடன் ஒப்பிடுகையில் வீட்டு விலைகள் நான்கு சதவீதம் குறைந்துள்ளது. பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தின் பகுதிகளில் இந்த குறைப்புகள் அதிகமாக இருக்கின்றன. மறுபுறம் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீதம் அதிகமாகும். நாட்டின் ஜெர்மன் மொழி பேசும் பகுதியில் சற்று அதிகரித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இரண்டு வகையான சொத்துக்களுக்கு இடையே உள்ள விலை வேறுபாடுகளுக்கான காரணத்தை அந்த அறிக்கை விளக்கவில்லை. அதாவது தற்போது ஒற்றை குடும்ப வீடுகளை விட அடுக்குமாடி குடியிருப்புகள் ஏன் விலை அதிகம் என்பது தொடர்பான விளக்கங்கள் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.